பசங்க ரொம்ப நாளாகவே வந்து ஃப்ரைட் ரைஸு பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா வெங்காயம், பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, ஒரு கேப்சிகம், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்துக்கணும். ஆயில் வந்து சூடானதுமே அதில் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து அதனுடைய பச்சை வாசனை வந்து போகணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா பொன்னிறமாக வந்து நம்ம அந்த எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கு தேவையான வெங்காயம் எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாக வரணும். இனி நம்ம ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா சாப் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இது கூடவே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வந்து சேர்த்து இதில் வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கணும். இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து நம்ம வந்து டொமேட்டோ தக்காளி வந்து இது கூட நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ இது பொன்னிறமாக வந்து நமக்கு வதங்கிட்டே இருக்குது. வெங்காயம் வந்து நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுனால வெங்காயத்தில் கொஞ்சம் வந்து அடி பிடிக்கும். அது அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் நம்ம வந்து வதக்கணும். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு அடுத்து தேவையானதெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட வந்து சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு இதுக்கு வந்து மிளகாத்தூள் எதுவுமே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. காரத்துக்கு வந்து Pepper மட்டும்தான் சேர்க்கணும். இனி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பீன்ஸு வந்து பீன்ஸையுமே நம்ம வந்து ரொம்பவே பொடிசாக சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். பீன்ஸு, பச்சை பட்டாணி, இது அது கூடவே வந்து ஒரு கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேப்சிகம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு கேரட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து எல்லாம் இந்த காய்கறி வெஜிடபிள் வந்து போடும்போது ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ளேம் வந்து கம்மியாகி மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு தண்ணி ஊறிடும். அதனால் மூடி வைக்கக்கூடாது. அப்படியே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா வந்து நம்ம வந்து பண்ணி அது வந்து கிளறி விட்டுட்டே தான் இருக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம வந்து போடணும். ஏன்னா உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். சாதம் வந்து இதில் ஆட் பண்ணும்போது அது அந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பை வந்து இது கூட சேர்த்துக்கணும். உப்பு எல்லாம் போட்டு இது கூட நல்லா வந்து கிளறி விடணும். ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் கிளறி விடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து அந்த ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டில் வந்து நமக்கு வரும். சிம்மில் வந்து போட்டுறக்கூடாது. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் வெங்காய தலையும் போட்டோம்னா இன்னும் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும் கிளறி விட்டுட்டே இருக்கும்போது. அந்த நம்ம எவ்வளோ கிளறி விட்டுட்டே இருக்கோமோ அதில் தான் வந்து அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வேகணும். இது கூட தண்ணி எதுவுமே வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. அந்த ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கிளறி விட விட அந்த வந்து இப்போ அதில் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து வேகிறது. இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம் இதெல்லாமே நம்ம வந்து பச்சை காய்கறி தான் நம்ம சாப்பிடக்கூடியது தான். ஆனால் கொஞ்சம் வந்து ப பச்சை பட்டாணி போட்டிருக்கோம். அது வந்து நம்ம வந்து வேக இப்போ ஃப்ரெஷ்ஷாகவே வந்து பச்சை பட்டாணி கிடைக்கிறதுனால அதையே நம்ம வந்து உடச்சி போட்டால் அதுவும் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இனி இது வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வந்து இது கூடவே வந்து காரத்துக்கு வந்து தேவையான நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இது கூட என்ன வந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் Pepper வந்து தூவிக்கலாம். Pepper தான் போடணும். அதுக்கப்புறம் வந்து கா இப்போ நம்ம ரெட் சில்லி எதுவுமே வந்து ஆட் பண்ணக்கூடாது. இப்போ நமக்கு காய் எல்லாமே வந்து வெந்தாச்சு. நம்ம வந்து ஒரு அடுப்பில் வந்து சாதத்தை வந்து வேக வச்சு எடுத்துருக்குறோம். அந்த சாதத்தை வந்து நம்ம முக்கால் பதத்துக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். முள் பதத்தை வந்து நம்ம வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சாதம் வந்து குழஞ்சது மாதிரி ஆயிரும். இப்போ இது வந்து பிரியாணி ரைஸ்லேயும் வந்து நம்ம பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம ரைஸ்லேயுமே வந்து இது பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து சிம்பிளாக பசங்களுக்கு வீட்டில் இருக்கிற ரைஸில் தான் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். ரைஸ் வந்து நம்ம வந்து ரொம்பவே வேக வைக்கக்கூடாது. முக்கால் பதத்தை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து அந்த அரிசி வந்து சாப்பாடு வந்து நல்லா இருக்கும் நமக்கு. இப்போ நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த காய்கறிக்கு ஏற்ற மாதிரி ரைஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கீழே அடி ஃபுல் ஃப்ளேமில் தான் இதுவும் வந்து நம்ம கிளறி விடும்போதும் ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம வந்து கிளறி விடணும். நம்ம இப்போ வந்து ரோட்டு கடையிலலாம் வந்து ஃப்ரைட் ரைஸ் பார்த்தோம்னா அவங்க எவ்வளோ நெருப்பு வச்சுருப்பாங்க பார்த்தீங்க, அதே மாதிரி தான் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து பண்ணணும். இப்போ இது காரத்துக்கு தேவையான Pepper வந்து இது கூட நம்ம சேர்த்துருக்குறோம். Pepper சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான வந்து மல்லி இலை, கொத்தமல்லியை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருப்போம். இறக்கும் போது இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இறக்கணும்னா நமக்கு சுவையான டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.
Sol y arena, oh so bright. Baila conmigo toda la night. El ritmo suena, Can you feel? Move your body, it's so real. Vuélvete loco, don't stop now. Sigue el ritmo, I'll show you how. Fuego en el aire.